வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலையொட்டி மகளிர் உரிமைத் தொகையில் நிறைய மாற்றங்கள் வர உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் இதுவரை விண்ணப்பிக்காதவர்களுக்கு புதிய வாய்ப்பாக ஜூன் நான்காம் தேதி முதல் ஒன்பதாயிரம் முகாம்கள் மூலம் கலைஞர் உதவித்தொகை பெறாதவர்கள் தகுதி இருப்பின் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். கடந்த ஆண்டு மூன்று கட்ட முகாம்கள் நடத்தப்பட்டது. தற்போது ஜூன் நான்காம் தேதி முதல் நான்காம் கட்ட முகாம்கள் நடத்தப்பட இருக்கிறது. சில விதிமுறைகள் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் அதாவது ஒரு வீட்டில் ஒருவர் மட்டுமே ரூபாய் ஆயிரம் பெற முடியும். அந்த நபர் இருபத்தோரு வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சமாக இருத்தல் வேண்டும். குடும்பத்தில் ஐந்து ஏக்கருக்கு குறைவான நன்செய் நிலம் அல்லது பத்து ஏக்கருக்கு குறைவான புஞ்சை நிலம் இருக்க வேண்டும். வருமான வரி தாக்கல் செய்பவராக இருக்கக்கூடாது. அதாவது இன்கம் டேக்ஸ் நீங்கள் கட்ட கட்டுறவராக இருக்கக்கூடாது. அரசு பணியில் இருப்பவராக இருக்கக்கூடாது. தற்போது இந்த திட்டத்தில் வந்து பத்து முதல் பதினைந்து லட்சம் பெண்கள் வந்து சேர்க்கப்பட இருக்கிறார்கள். தற்போது வரை பழைய அறி அறிவுரை பழைய தகுதிகள் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எலெக்ஷன் வருது, அதனால் அமௌண்ட்டும் அதிகமாக அதிகமாகலாம், சில தளர்வுகளும் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வமாக அரசு எதுவும் சொல்லவில்லை. போன முறை எலெக்ஷன்லேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று சொன்னது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த முறையும் போட்டி போட்டுக்கொண்டு பல அறிவிப்புகள் எதிர்பார்க்கப்படுகிறது.